போமேன், ஏய் போமேன், போ அங்க போ, அங்க போமேன். ஏய், நீ என்ன நக்கல் பண்றியா இல்ல என்ன வெறுப்பேத்துறியா? என்ன டிஏஎஸ் பட்டணம் பொடி காட்டுற மாதிரி ஆட்டிட்டு உட்கார்ந்திருக்க?
இல்ல சார், வரமாட்டேங்க சார்.
வரமாட்டேங்கன்னா உள்ள உட்கார்ந்து ஒருத்தன் புடுங்குறானா? ஏய் போமேன், போய் அங்க குத்து.
சார், இது கவர்மெண்ட் ஆர்டரா?
டேய், என்ன நீ எப்ப பார்த்தாலும் கவர்மெண்ட் ஆடுறா கவர்மெண்ட் ஆடுறா நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லிட்டு இருக்கிற? கவர்மெண்ட பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு யோக்கியதை வேணும்டா. கப்பலை கடத்துறவன், பிளைட் ஹைஜாக் பண்றவன், மினிஸ்டர் கிட்னாப் பண்றவன், இவன் வாயில இருந்தாண்டா கவர்மெண்ட் வரணும். நீ எல்லாம் ரோட்ல லாடம் பொறுக்கிற நாய். உனக்கு தட்டுல சோறு கொண்டு வைக்கிறான் பார், அவன் செருப்ப கட்டி அடிச்சா கூட நீ வாங்கிக்கணும். போவேன், இத போட்டு அங்க போய் வெள்ளையடி.
சார், ஜெயிலுக்கு வெள்ளை அடிக்கிறது ரெண்டு நாள் போட்டும் சார்.
ஏன் இப்ப வெள்ளை அடிச்சா ஒட்டாதாக்கும்?
அது இல்ல சார், முத உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிறேன் சார். உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற பாவம் தான் என்னை ஜெயிலுக்கு கொண்டு வந்துருச்சு.
ஓ, சென்டிமெண்ட டச் பண்ணிட்டீங்களாக்கும்?
ஆமா சார்.
சுட்டா தாண்டா தெரியும் நெருப்பு எப்படின்னு, பட்டா தாண்டா புரியும் உன்ன மாதிரி பண்ணி பசங்களுக்கு.
அதை விடுங்க சார், உங்களுக்கு ஒரே தங்கச்சியா சார்?
ஏன் இந்த நாட்டுல ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி பத்தாதா செலவுக்கு? அதுக்கே கிலோ கணக்குல தங்கம் கேக்குறானுங்க.
அது இல்ல சார், நீங்க ஒரு ஆள் சம்பாரிச்சு உங்க தங்கச்சியை கரை சேர்க்கணும்.
அவன் என்ன ஆத்துக்குள்ளே நிக்கிறா கரையேத்துறதுக்கு?
அது வாழ்க்கைய சொன்ன சார்.
ஆமாண்டா, உண்மைதான். இன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒவ்வொரு நாளும் என் தங்கச்சியை வீட்டுல விட்டுட்டு வரும்போது என் மனசு திக்கு திக்குங்குது. காலாகாலத்துல அவளை ஒருத்தங்கிட்ட புடிச்சு கொடுக்கலான்னா எவனுமே கிடைக்க மாட்டேங்கிறான்.
உங்க ஜெயில் பாசிலே பேசுறீங்களே, புடிச்சு கொடு பண்ணு, கட்டி கொடு பண்ணு சொல்லுங்க சார்.
கரெக்ட் தம்பி.
சார், உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வர ஜெயிலர்ட்ட பர்மிஷன் கேளுங்க.
பர்மிஷன் திடீர்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்களே. ஆ, உனக்கு வயிற்று வலிக்குதுன்னு பர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு போறேன், நீ வந்து வெள்ளையடி.
அப்படி நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா என் உடல், பொருள், ஆவி அத்தனை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்
உன் உடல் எனக்கு வேண்டாம்டா, என்னால சுமக்க முடியாது. பொருள் உன்கிட்ட கிடையாது. ஆவியா வந்து மட்டும் எனக்கு இம்சை கொடுக்காத. நீ மரியாதையா வீட்டுல வந்து வெள்ளை அடிச்சா அது போதும்.
சார். நான் உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற ராசியை பாருங்க, உங்க வீடே ஓஹோன்னு இருக்கும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி உங்க நாடு இருக்குது தம்பி.
இந்த சுண்ணாம்ப நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே அடிச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிருக்கலாம்.
என்ன பண்றது, ஜெயிலுக்கு போனாதான் புத்தி வருது.
பள்ளிக்கூடத்துக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, கோயிலுக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, பெரிய பெரிய மகான்கள் பேச்ச கேட்டா புத்தி வர மாட்டேங்குது, ஜெயிலுக்கு போனா மட்டும் புத்தி வருதே, அது எப்படிங்க?
போட்டு நொறுக்குறாங்களே, புத்தி வராம என்ன பண்றான்? அதுலயும் உங்க அண்ணன் நொறுக்கறல பேசுற மண்ணன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஓ இல்லங்க, சிங்கிள் மேன், ஒண்டி கட்டை.
கட்டைன்னு சொன்னீங்களே, ரொம்ப பொருத்தம். அதுவும் சாதாரண கட்டை இல்ல, கருவேலம் கட்டை. நீங்க தூங்கும் போது பார்த்து தூங்குங்க, தூக்கி அடுப்புல வச்சிட்டு போறாங்க, காலை ஆட்டிட்டே தூங்குங்க.
உங்க அண்ணன் மாதிரி நீங்க நல்லா ஜோக் அடிக்கீங்க.
ஒரே ரத்தம் தானே, அப்படிதான் பேசுவோம்.
ஒரே ரத்தம்ங்கிறீங்க, நீங்க சிகப்பா இருக்கீங்க, உங்க அண்ணன் கருப்பா இருக்காரு.
எங்க அண்ணன் பிறக்கும் போது எங்க வீட்டுல வசதியே இல்ல. நான் பிறக்கும் போது நல்ல வசதி. எங்க அம்மா தக்காளி அப்பளம் சாப்பிட்டாங்களா, அதனாலதான் நான் சிவப்பா இருக்கேன்.
ஓஹோ,
ஏங்க அழுவுறீங்க?
உங்க அண்ணன் ஜெயில ரொம்ப அடிக்கிறாரு, கொஞ்சம் அடிக்காம இருக்க சொல்றீங்களா?
நீங்க ஜெயில இருந்தா தானே அண்ணா அடிப்பாரு.
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஓடி போயிட்டா எப்படி அடிப்பாரு?
சுப்பிரமணியம், இதை விட்டா வேற பொண்ணு கிடைக்காது, கப்பு நம்பிக்கிறது. ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வாங்க ஓடிடுவோம்.
என்ன நம்பி வர்றத பத்தி கூட நான் கவலைப்படல. என் கையில தொழில் இருக்கு, சுண்ணாம்பு அடிச்சாவது உங்களை காப்பாத்துவேன்.
ஆமா, இந்த சுண்ணாம்பு அடிக்கிற தொழிலை எந்த காலேஜ்ல கத்துட்டீங்க?
அதே காலேஜ்ல சுண்ணாம்பு அடிக்கும் போது தான் கத்துக்கிட்டேன்.
கள்ளங்கபடம் இல்லாம உண்மை அப்படியே சொல்லிட்டீங்களே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ம் ம்.
ஓ, ஆ, பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல்.
என்னங்க, எங்க அண்ணனுக்கு லெட்டர் எழுதிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, கொஞ்சம் நகை இருந்தா எடுத்துட்டு வரீங்களா?
ஆ ஆ ஆ.
போற வழிதான் மார்வாடி கடை. இந்த வீட்டுக்கு சுண்ணாம்பு வேற அடிக்கணுமா?
என்னது சுண்ணாம்பு செவத்துல தானே அடிக்க சொன்னோம், கீழே கொட்டி போட்டு உள்ள என்ன பண்றான்? தங்கச்சி, என் தங்கச்சி படிச்சவ, அன்புள்ள தங்கச்சி, பாசமுள்ள தங்கச்சி, தங்கைக்கோர் கீதம் தங்கச்சி. சுண்ணாம்பு சுப்பிரமணியம் சுண்ணாம்பு அடிச்சானா தங்கச்சி? என்ன சத்தத்தையே காணோம். தங்கச்சி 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 தங்கச்சி, சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுப்பிரமணியம். என்னது ஒரு சிம்பாலிக் தெரியுது? ஓடிக்கிடி போயிட்டீங்களா? அண்ணா நீ என் தெய்வம், அன்புக்கோர் அண்ணன். அண்ணா நீ வாழ்க. அண்ணன் ஒரு கோயில், அண்ணன் காட்டிய வழி. நான் எங்கடி வழி காட்டின உனக்கு? நீங்களா ஓடி போயிடுறது, அண்ணன் காட்டிய வழி தம்பி காட்டிய வழின்னு லெட்டர் எழுதி வச்சிடுறது. ச்சே, சுண்ணாம்படிக்க சொன்னா ஒரு கரும் பண்ணி ஒரு வெள்ளை பூனைய கூட்டிட்டு போயிருச்சு. டேய் மகனே, நீ எங்க போனாலும் சரி, என்னைக்கு இருந்தாலும் உள்ள வரத்தான் போற. உனக்கு நான் தாண்டா வார்டன்.